நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் அற்புதம். நான் தமிழ்நாட்டின் தஞ்சாவூரை சேர்ந்த டாக்டர் பிருந்தா கிரி. ஒவ்வொரு மாதமும் ஸ்ரீ பகவானின் முக்தி மோக்ஷா வகுப்பில் கலந்து கொண்ட பிறகு ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அருளால் சரணடையும் நிலையை நான் அனுபவிக்கிறேன். முன்பெல்லாம் சரியானதாகவும் ஒழுங்காகவும் இருக்க வேண்டும். நான் இதை பற்றி மிகவும் குறிப்பாக இருந்தேன். மேலும் விஷயங்கள் திட்டமிட்டபடி ஒழுக்கமான முறையில் நடக்காத போது நான் விரக்தி அடைவேன். யாரும் கேட்காமலேயே நான் ஆலோசனைகளை வழங்குவேன். நான் எப்போதும் அனைவரையும் எல்லாவற்றையும் சரி செய்ய முயற்சித்தேன். நான் சரியான நேரத்தில் செயல்படுவதை முதன்மையாக கருதியதால் தாமதமான எதுவும் என்னை எரிச்சலூட்டியது. நான் முன்பு மிகவும் சோகமாகவும் வருத்தமாகவும் இருந்தேன். இருப்பினும் நான் என் கோபத்தை மற்றவரிடம் காட்டியதில்லை. ஆனால் கடந்த சில நாட்களாக எல்லாம் சரியான வரிசையில் இருப்பது போல் தோன்றும் நிலைகளை நான் அனுபவித்து வருகிறேன். திருத்தங்கள் அல்லது மாற்றங்களுக்கான எந்த எண்ணங்களும் எனக்கு தோன்றவில்லை. நான் அனைவரையும் எல்லாவற்றையும் தற்போதைய சூழ்நிலையையும் அப்படியே ஏற்றுக்கொள்கிறேன். எனது தலையீடு இல்லாமல் இயற்கையாகவே எல்லாம் வெளிப்படுவதை நான் கவனித்து வருகிறேன். திட்டமிடல், தொந்தரவு, ஒப்பீடு அல்லது சோகம் எதுவும் இல்லை. எனது தலையீடு மற்றும் திட்டமிடல் இல்லாவிட்டாலும் எல்லாம் விரைவாகவும் சரியாகவும் நகர்வதை நான் காண்கிறேன். எல்லாமே மற்றும் எல்லோரும் எனக்கு நல்லவர்களாகவும் குறைபாடற்றவர்களாகவும் தோன்றுகிறார்கள். நான் கடந்த காலத்திலும் அந்த வலியிலும் வாழ்ந்தேன். ஆனால் இப்போது நான் அதிலிருந்து விடுபட்டுள்ளேன். உள் உரையாடல் குறைந்துவிட்டது. எண்ணங்கள் இன்னும் ஓடிக்கொண்டிருக்கின்றன. ஆனால் அவை இனி என்னை தொந்தரவு செய்யவில்லை. நான் ஆழ்ந்த உள் அமைதியை காண்கிறேன். சாட்சி நிலையை நான் அனுபவிக்கிறேன். நான் எரிச்சல் அடைந்தாலும் அதை நான் கவனிக்கிறேன். எரிச்சல் சில நிமிடங்களில் மறைந்துவிடும். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் இருப்பு எனக்கு ஒரு உண்மை. மேற்கூறிய அனைத்தும் வாழ்க்கையை ஒரு அற்புதமான கொண்டாட்டமாக மாற்றியுள்ளன. என் அன்பான பகவான் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான், இந்த அற்புதமான நிலைகளை எனக்களித்ததற்கு மிக்க நன்றி. Sri Paramjyothi Bhagavati Bhagavan, நன்றி மற்றும் எல்லையற்ற நன்றி. என்றென்றும் உங்கள் தாமரை பாதங்களில்.